வள்ளியூர் தோட்டத்துக்கு நம்ம புல் இழைச்சி பட்டம் போட்டு கொடுத்த வாழை தான் இது. இங்கே வந்து என்னென்னா சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அந்த பைப் வந்து உடஞ்சி போச்சுன்னு சொல்லி இன்றைக்கி ஃபோன் அடித்து வர சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேர்த்த. நானும் பொக்கரும் வந்திருக்கோம். பாருங்கள், உள்ள மூளை முடுக்குக்குள்ளே கிடந்து பொக்கர் தீவிரமாக தோண்டிக்கிட்டு இருக்காரு. இதில் ஹைலைட் என்னென்னா, அந்த தண்ணி சுற்றின சுழற்சினால இவ்வளோ செம்மண்ணாக இருக்கிறத பாருங்கள், ஆற்று மண் மாதிரி மாறிட்டு பாதி மண். ஆற்று மண்ணே தேவையில்ல அவளுக்கு, இந்த மண்ணே போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோத்துக்குள்ளே தண்ணி ப்ரெஷரில் சுழற்சி ஆயிருக்கு. இது வந்து எப்படின்னா அடுத்த தோட்டத்துக்கு போகக்கூடிய தண்ணி தண்ணி இல்லாமல் வாழைகள் பாய்க்க முடியாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம இங்கே வந்து இதை சரி பண்ணி கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கோம். பொக்கர், நம்ம எல்லா வேலைக்கும் போவோமோ?
நம்ம இது வந்து உயிரை காப்பாற்ற வேண்டிய விஷயம்லடா.
அப்படியா?
வந்தே ஆகணும்.
வந்தே ஆகணும்ண்ணா. நம்ம மற்ற டீமாலாம் எங்கே?
மற்ற டீமெல்லாம் வேறு வழி போட்டு
நம்ம ரெண்டு பேர்த்த மட்டும் இங்கே அனுப்பி விட்டாங்களா?
நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு இங்கே.
இங்கே எப்படி மூளை முடுக்குகளை கிடந்து வந்துட்டு கிடக்கிறையா?
நம்ம அப்படி தான் வரும் பைப்பு.
ம்.
அவனு வந்து காய் வெட்ட போயிருக்கான், நம்ம காயை காப்பாற்ற
காப்பாற்ற வந்திருக்கானே. அவங்க வெட்ட, நம்ம காப்பாற்ற.
நம்ம இது அது வந்து எப்படினாலும் வெட்டிக்கலாம். இது காப்பாற்ற விட்டா குளவரா இல்லை.
கண்டிப்பாக.
அவனும் உயிரை கொல்ல போயிருக்கான், நம்ம காப்பாற்ற வந்துருக்கோம்.
ம், அவ்வளோதான் வித்தியாசம்.
அதான் வழி. அம்மா
பைப்பை கண்டுபிடிச்சாச்சு ஒரு வழியா.
உயிரை காப்பாற்றுற பக்கத்தில் வெட்ட முடியும்
ம் ம். அதை கொஞ்சம் கிடங்காவே எடுத்துருங்க பக்கம்.
இல்லையா?
ஆமாம், அப்போ தான் தண்ணியை கோரி வெளியே ஊற்ற முடியும்.